குடும்பத்தின் பொருளாதார சுமை முழுவதையும் தானே சுமக்க வேண்டியிருந்ததால் அந்த குடும்பத் தலைவர் எப்போதும் கவலையாகவும் மன அழுத்தமாகவும் இருந்தார். இதனால் வீட்டிற்கு வரும் உறவினர்கள் கூட அவருக்கு கூடுதல் சுமையாகவே தெரிந்தனர். இந்த மன அழுத்தம் அவரை கட்டுப்படுத்தி அவர் அடிக்கடி குழந்தைகளை திட்டி மனைவியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். ஒரு நாள் அவனுடைய மகன் அவரிடம் வந்து, அப்பா, தயவு செய்து என் வீட்டுப் பாடத்திற்கு உதவுங்கள் என்றான். அப்பா தன் மகனை திட்டி விரட்டினார். ஆனால் சிறிது நேரத்தில் அவரது கோபம் தணிந்தது. மகனின் அறைக்குச் சென்று பார்த்தபோது மகன் தூங்கிக் கொண்டிருந்தான். அவன் கையில் இருந்த வீட்டுப் பாட நோட்டை எடுத்துப் பார்த்தார். அந்த நோட்டை திரும்ப வைக்கப் போகும்போது தலைப்பை படித்துவிட்டு நின்றார். தலைப்பு இதுதான்: முதலில் நமக்கு பிடிக்காத விஷயங்களானால் பின்னர் அவை நல்லவை என்பதை உணர்ந்து கொள்கின்றன. ஆர்வமுடன் மகன் எழுதியதை படிக்கத் தொடங்கினார். எனது இறுதித் தேர்வுகளுக்கு நான் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன், ஏனென்றால் அவர்கள் ஆரம்பத்தில் பார்க்கவில்லை, ஆனால் அதன் பிறகு பள்ளி விடுமுறைகள் உள்ளன. மோசமான சுவை கொண்ட மருந்துகளுக்கு நான் நன்றி கூறுகிறேன், ஏனென்றால் அவை முதலில் கசப்பை சுவைக்கின்றன, ஆனால் அவை என் நோயை குணப்படுத்துகின்றன. என்னை எழுப்பி நான் உயிருடன் இருக்கிறேன் என்று சொல்கிறேன். தந்தையின் திட்டுக்கள் கசப்பாக இருந்தாலும் பின்னர் அவர் காட்டும் அன்பு என்னை மகிழ்ச்சி அடைய செய்கிறது. அவர் எனக்கு பொம்மைகளை வாங்கி கொடுத்தார், சுவையான உணவை ஊட்டிவிடுவார், என்னை நடைபயணத்திற்கு அழைத்துச் செல்வார். இதற்காக நான் என் தந்தைக்கும் என்னை உருவாக்கிய கடவுளுக்கும் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். கண் எழுதிய வார்த்தைகள் அவரது மனதில் ஆழமாக பதிந்துவிட்டன. சிறிது நேரம் யோசித்த பிறகு தன் வாழ்க்கையைப் பற்றி புதிய பார்வையை பெற்றார். முழு குடும்பத்தின் பொறுப்பையும் நான் ஏற்க வேண்டுமென்றால் எனக்கு ஒரு குடும்பம், மனைவி மற்றும் குழந்தைகள் உள்ளனர். கடவுளின் அருளால் குடும்பம் இல்லாதவர்களை விடவும் நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி என்று உணர்ந்தார். எனது நண்பர்களும் உறவினர்களும் தொடர்ந்து வருகிறார்கள். அதாவது எனது மகிழ்ச்சியிலும் சோகத்திலும் எனக்கு ஆதரவளிக்க எனக்கு ஒரு சமூக அந்தஸ்தும் மக்களும் உள்ளனர். கடவுள், எல்லாவற்றிற்கும் மிக்க நன்றி. நான் மிகவும் வருந்துகிறேன், உங்கள் கருணையை நான் அடையாளம் காணவில்லை. இதையெல்லாம் நினைத்து அவனுடைய எல்லா பிரச்சனைகளையும் அவனுடைய கவலைகள் அனைத்தும் மறைந்துவிட்டன. அவரது சிந்தனை மாறியது. அவர் தனது மகன் அறைக்கு ஓடி நெற்றியில் முத்தமிட்டு தனது மகனுக்கும் கடவுளுக்கும் நன்றி சொல்லத் தொடங்கினார்.